எல்லா மனிதர்களுடைய விருப்பமும் சமாதானத்தினாலே நிறைந்திருக்க வேண்டும் என்பது. எப்படி நாம் சமாதானத்தினாலே நிறைந்திட முடியும்? இந்த காலை வேளையில சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றிலிருந்து ஆண்டவர் நமக்கு ஆலோசனை தருகிறார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். உலகத்தில் உள்ளவர்கள் சமாதானத்திற்காக அநேக இடங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த காலை வேளையிலே பரிசுத்தாவியானவராகிய தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் அருகாமையில் வந்து நின்று சொல்லுகிறார், நான் உங்களுக்கு பலன் தருவேன், புதிய பலத்தினால் நான் உங்களை நிரப்புவேன். சீஷர்களை பார்த்து கர்த்தர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதற்குண்டாக ஒரு காரியம் சொன்னார். உங்களுக்கு அநேக ஊழியங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த ஊழியங்களை உங்களுடைய பலத்தினால் செய்ய முடியாது. உன்னதத்திலிருந்து உங்கள் மேல் பலன் கடந்து வரும். அந்த பலத்தினாலே நீங்கள் எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயாவிலும் உலகமெங்கும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். பரலோகத்திலிருந்து வருகிற பரிசுத்தாவியானுடைய பலத்தினாலே கர்த்தர் உங்களை இடைகட்டுவார். இந்த வசனத்தில் இரண்டாவது வாசிக்கிறோம், கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தருவார். ஆண்டவர் சொன்னார், நான் உலகம் தருகிற பிரகாரமாக அல்ல, நான் பரலோகத்திலிருந்து வருகிற பரலோகம் தருகிற சமாதானத்தினாலே உங்களை நான் நிரப்புவேன் என்று சொன்னார். மூன்றாவது பரலோகத்தின் ஆசீர்வாதம், தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில, உங்கள் பவனங்களில, நீங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் காண பண்ணுவார். இந்த வசனத்தில் மூன்று காரியங்களை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு தருகிறார். ஒன்று, தேவன் தருகிற பலன். ரெண்டு, தேவன் தருகிற சமாதானம். மூன்று, தேவன் தருகிற ஆசீர்வாதம். உங்களை சுற்றி இருக்கிற அநேகர் நீங்கள் தாழ்ந்து போவதை பார்க்க விரும்பும் பொழுது பரலோகத்தின் தேவன் உங்களை பார்த்து இந்த காலை வேளையிலே மூன்று விதமான ஆசீர்வாதங்களினாலே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பவனத்தையும் நிரப்புகிறார். நாம் ஒருமித்து சொல்லுவோம், ஆண்டவரே, உம்முடைய பலத்தினாலே, உம்முடைய சமாதானத்தினாலே, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே எங்களை நிறைத்து நடத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். காட்.